சர் ஐசக் நியூட்டன் தன்னுடைய ஆராய்ச்சி தாள்களை மேஜையில வச்சுட்டு ஏதோ வேலையா வெளியே போனாரு. வேலை முடிஞ்சு திரும்பி வர கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. அவர் வெளியே போன நேரத்துல என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய செல்ல நாய் அவருடைய மேஜை மேல குதிச்சு விளையாண்டது. பக்கத்துல எரிஞ்சுகிட்டு இருந்த மெழுகுவர்த்திய தட்டி விட்டுச்சு. மெழுகுவர்த்தி மேஜை மேல விழ தீ ஆராய்ச்சி தாள்கள் மேல பரவுச்சு. தாள்கள் எல்லாம் சாம்பலாயிட்டுது. நியூட்டன் ஒருத்தரோட தன்னுடைய அறைக்கு திரும்ப வந்தாரு. அவருடைய செல்ல நாய் வால ஆட்டிக்கிட்டு அவர்கிட்ட ஓடி வந்துச்சு. என்ன நடந்ததுங்கிறத நியூட்டன் ஒரு நிமிஷத்துக்குள்ள புரிஞ்சுகிட்டாரு. வந்தவரும் புரிஞ்சுகிட்டாரு. நியூட்டன் கோபப்படாம பக்கத்துல வந்து நின்ன தன்னுடைய நாய கொஞ்சினாரு. வந்தவர் நியூட்டன் கிட்ட, உங்க ஆராய்ச்சி தாள்கள் எரியறதுக்கு காரணமாயிருந்த இந்த நாய கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நியூட்டன், நான் இங்கிருந்து போறதுக்கு முன்னால மெழுகுவர்த்திய அணைச்சிருந்திருக்கணும், பேப்பர்ஸ பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு போயிருந்திருக்கணும். இந்த ரெண்டையும் நான் செய்யல, தப்பு என்னுடையதுன்னு சொன்னாரு. மற்றவர்களை குற்றஞ்சாட்டுறதை விட்டுட்டு நம்முடைய குற்றங்களை ஒத்துக்கொள்ளும் பண்பு நம்மில் எத்தனை பேருக்கு இருக்குது? கல் மேல நாம இடிச்சிட்டு கல் குத்திட்டுன்னு சொல்றோம். அது ஏதோ ஓடி வந்து நம்மள குத்துனது மாதிரி சொல்றோம். கண்ணாடி டம்ளரை நாம கீழே போட்டுட்டு கண்ணாடி உடைஞ்சிட்டுதுன்னு சொல்றோம். கண்ணாடி என்ன தானாவா உடையும்? நான் கண்ணாடிய உடைச்சிட்டேன்னு சொல்ல நமக்கு வாய் வரல. இதே மாதிரிதான் நாம பாவங்களை செஞ்சுட்டு அதை ஒத்துக்கிடாம மூடி மறைக்க பாக்குறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். நம்முடைய தவறுகளை பாவங்களை ஒத்துக்கிட்டு இனிமேல் அவைகளை செய்யாம பரிசுத்தமா வாழுவோம்.